வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. மாதவரம் ரவுண்டானா அருகே போலீசார் வாகன சோதனையில் இருநூற்றி அறுபது கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல். மாதவரம் புழல் செல்லும் வழியே நான்கு வழி சந்திப்பில் நேற்று அதிகாலை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த வழியே வேகமாக வந்த தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த டி எஸ் இருபது ஜி மூன்று ஐந்து மூன்று நான்கு பதிவெண் கொண்ட மாருதி சுசுகி காரை மடக்கி பிடித்து போலீசார் சோதனை செய்தனர். அதில் மூட்டை மூட்டையாக குட்கா பொருட்கள் இருந்ததை பார்த்து போலீசார் மாதவரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். மாதவரம் போலீசார் மாருதி சுசுகி காரையும் காரில் இருந்த இருநூற்றி அறுபது கிலோ குட்கா பொருட்களையும் பறிமுதல் செய்து குட்கா பொருட்கள் எங்கிருந்து கடத்தி வரப்பட்டது, யாருக்காக கடத்தி வரப்பட்டது என்பது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் காரை மடக்கி பிடித்த போது தப்பி ஓடிய கார் ஓட்டுநரையும் உடனிருந்தவரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.